என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் Kailai K Gowinthin இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சுடர்கொடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின Sriram Vastushastram senior Andal vastu consultant, பணவரக்கலை நிபுணர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர், தமிழ்நாடு. இன்னைக்கு நம்ம நிறைய விஷயங்களை பார்க்கிறோம். வாஸ்து சம்பந்தப்பட்ட எளிய விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கை அற்புதமா இருக்கும். வாஸ்து என்னங்க பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்து ஒரு மனிதனை வாழ வைக்கும், வாழ்வாங்கு வாழ வைக்கும், செல்வத்தோட வாழ வைக்கும், ஆனந்தமான வாழ்க்கை வைக்கும், அற்புதமான வாழ்க்கை வாழ வைக்கும். வாஸ்து கடப்படி கட்டிட்டா நமக்கு என்னங்க நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல மன நிம்மதி கிடைக்கும், நிறைவு கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், வாழ்க்கையில ஆனந்தமான விஷயம் கிடைக்கும். அப்ப நம்ம என்ன பண்றோம், நல்லா ஜம்முன்னு இருக்கணும், ஜெயிக்கணும் அப்படின்னா நம்ம வீடு வந்து எப்படி வாஸ்துப்படி கட்டணும். வாஸ்துப்படி கட்டும் பொழுது நம்ம என்ன பணம் கொட்டுமா அப்படின்னு கேட்பீங்க. நீங்க உறவுகளோட இருப்போம். அப்ப பின்னி பிதஞ்சு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோட வாழ்வோம். வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும், மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். நம்ம சொல்லக்கூடிய கருத்து, அதாவது நோயின்றி வாழ்ற வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை. படுத்தா முதல்ல நிம்மதியா வீட்டுல தூங்கணும். அப்ப இதுதான் நம்ம செய்யணுமே ஒழிய நம்ம வந்து நல்லா ஜம்முன்னு இருப்போங்கிறது இல்லை. நம்ம எண்ணம் தான் நம்ம பெரிய வாழ்க்கை. வாழ்க்கையில நம்ம எண்ணத்தை எண்ணத்தை என்ன நினைக்கிறோமோ அதுதான் பிரதிபலிக்கும். கண்ணாடி போல நம்ம மனதுல நல்ல எண்ணங்கள் விதைச்சிங்கன்னா நீங்க நூறு சதவீதம் நல்லதே நடக்கும். அதாவது தவறான விஷயங்கள் நடந்தீங்கன்னா தவறான விஷயத்தை நடக்கும். நம்ம என்னைக்குமே மனம் போல மாங்கல்யம். நம்ம மனதுல என்ன நினைக்கிறோம், மனம் பணம், அதாவது மனம் பணம் குணம் பணம், இந்த மூன்றும் ஒரே குரங்கு. அப்ப நல்ல விஷயத்தை செஞ்சா நூறு சதவீதம் நமக்கு நல்லது கிடைக்கும். இதுதான் உண்மையான விஷயம். பிரபஞ்சத்துல நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான கருத்து, ஆனந்தமான விஷயம் இதுதான். அப்ப நம்ம வாழ்க்கையில ஜம்முன்னு இருக்கணும், ஜெயிக்கணும், நிச்சயமா இருக்கணும். பிறருக்கு நல்லது செய்யுங்க, வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். வாஸ்துப்படி வீடு கட்டினாலும் வாஸ்துப்படி வீடு இல்லைனாலும் உங்களுக்கு நல்லது பிறருக்கு நினைக்கும் பொழுது, இப்ப ஒரு ஊர்ல இருக்கார், மக்களுக்கு எல்லாமே நல்ல உதவி செய்யறார், பொதுவா எல்லா விஷயத்தையும் அவர் செயல்படுத்துறார், அவர் பிற குழந்தைகளுக்கு உதவி பண்றார், கல்வி பள்ளிக்கூடங்கள்லாம் நிறைய கட்டி கொடுக்குறார், பாத்ரூம் கட்டி தரார், அதே போன்று சமையல் கூடங்கள் கட்டி பிறருக்கு சாப்பாடு போடுறாரு. அப்ப ஊர்ல பல கோவில்கள் இருக்கு, அதை புனரமைச்சு பண்றார். இந்த மாதிரி உள்ளவருக்கு என்ன பண்ணும்? அப்ப தவறான வீட்டில் இருந்தாலும் அவர் பிறருக்கு நல்லது பண்றார், நூறு சதவீதம் நல்லது பண்ணும். இதுதான் உண்மை. அப்ப ஒரு நல்ல வாஸ்துப்படி வீடு கட்டி கொடுத்தாச்சுங்க, இவர் என்னங்க பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் என்ன பண்றாரு, ஊழல் பண்றாரு. அதே மாதிரி ரேஷன் அரிசியை பெரிய லெவல்ல கடத்துறாரு. நல்லா புரிஞ்சுங்க. அதே மாதிரி இந்த ரேஷன் பொருட்களை வாங்கி விற்கிறாரு. அப்புறம் வட்டிக்கு விடுறது, அதாவது மீட்டர் வட்டிக்கு மேல மீட்டர் வட்டிக்கு விடுறது. இப்ப இந்த மாதிரி விஷயம். அதே போன்று பாத்தீங்கன்னா, அதாவது கனிம வளங்களை திருடுறது.
லஞ்சம் வாங்குறது, தன்னுடைய கடமைக்கு வேலை செய்யறதுக்கு லஞ்சம் வாங்குறது, பிறர் சொத்தை அபகரிக்கிறது. இந்த மாதிரி ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, சூப்பரான வாஸ்துப்படி வீடு கட்டி கொடுத்தாலும் இந்த இடத்துல வேலை செய்யாது. இதுதான் உண்மை. வாழ்க்கையில நம்ம என்ன செய்யறோம், எண்ணம் தான் மிகப்பெரிய வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில நல்லது பிறர் பண்ணும்பொழுது நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஆளுங்களுக்கு எந்த படி வாஸ்துப்படி வீடு கட்டி கொடுத்தாலும் நிச்சயமா நடக்காது. இதுதான் உண்மை. உங்க குழந்தைகள் பாதிக்குங்கிறத நீங்க என்னைக்குமே நான் தெரிஞ்சுக்குங்க. நம்ம இன்னைக்கு செஞ்சுட்டோம், இன்னைக்கு பணம் நிறைய வருது, நான் கோடிக்கணக்கில் மூட்டை மூட்டையா கட்டி வச்சிருக்கேன் அப்படின்னாலும் எல்லாத்தையும் கொண்டு போயிடும், நொடி பொழுதுல கொண்டு போயிடும். அதாவது அதாவது தாய் கொண்டு வந்ததை நோய் கொண்டு போயிடும். நூறு சதவீதம் உண்மையா சொல்றேன். அப்ப பணத்தை சேர்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல என்ன செய்யணும்? புண்ணியங்களை சேருங்க, தர்மம் பண்ணுங்க, பிறருக்கு உதவுங்க. இதுதான் உண்மையான விஷயம். வாழ்க்கையில நம்ம வெற்றி பெறணும், வாழ்வாங்க வாழணும், செல்வத்தோட வாழணும், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சோட வாழணும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்க அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபஞ்சம் நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.